அனைவருக்கும் வணக்கம் ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உரிய மாதமாக இருக்குது ஆடி மாதத்தில் வரக்கூடிய அம்மாவாசை அதிசக்தி வாய்ந்த அமாவாசையாக சொல்லப்படுது இந்த அமாவாசை நாட்களில் நம்ம எப்படி விரதம் இருக்க வேண்டும் முன்னோர்களுக்கு எப்படி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஆடி அமாவாசை என்பது மிகவும் முக்கியமான அமாவாசை இந்த நாட்கள்ல நம்மை காண்பதற்காகவும் நாம் செய்யும் வழிபாடுகள் படையல் தான தர்மங்கள் ஆகியவற்றை ஏற்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவதாக ஐதீகம் இதனால நம்முடைய வீடு தேடி வரும் பித்தர்களின் ஆசைகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக சில குறிப்பிட்ட விதிமுறைகளை நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியது அவசியம் ஆடி அமாவாசையானது நமக்கு முன்னோர்களுடைய தோசத்தை நாமே போக்கிக் கொள்வதற்கான மிக சிறந்த நாள் இதனால திருமணம் குழந்தை பேறு போன்ற நம்முடைய வீட்டில் தாமதமான சுப காரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும் என்பதற்காக இந்த ஆடி அமாவாசை நாட்கள்ல முன்னோர்களை நினைத்து விரதம் இருப்பது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று ஆடி அமாவாசை ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான மூன்று அமாவாசைகள்ல ஆடி அமாவாசை ஒன்று தாட்சாயண புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் ஆடி மாத அமாவாசை முன்னோர்களை தவறாமல் வழிபட வேண்டிய நாள் ஆடி அமாவாசை என்று முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் தர்ப்பணம் திதி ஆகியவை நமக்கு முந்தைய நாற்பத்தி ஒரு தலைமுறையினரும் சென்றடையும் என்பது ஐதீகம் இந்த நாட்கள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கவும் நமக்கு நம்முடைய சன்னதிக்கும் அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கவும் வழி செய்யும் அப்படின்னே சொல்லலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆடி அமாவாசை தினமானது ஆகஸ்ட் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமைகள்ல வருது தந்தை வழி உறவுகள் மற்றும் பித்தர்களுக்கு காரணமான கிரகமாக இருக்கும் சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஆடி அமாவாசை வருவது மிகவும் விசேஷமானது இந்த நாட்கள்ல புனித நதிகள்ல நீராடி பித்ரு தர்பணம் செய்வது மிகவும் சிறப்பான ஒன்று அப்படின்னு சொல்லலாம் ஆடி அமாவாசை அமாவாசையன்று என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம தெரிந்து கொண்டு செய்வது மிகவும் முக்கியமான ஒன்று அதே சமயம் எந்தெந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதும் தெரிந்து செய்வது மிகவும் முக்கியமான ஒன்றா சொல்லப்படுது இது போல செய்து வருவதால முன்னூறு அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் ஆடி மாதம் மிக அற்புதமான மாதம் இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அதி சக்தி வாய்ந்த அமாவாசையாக இருக்கு இந்த அமாவாசையில விரதம் இருந்து முன்னோர்களை நினைத்து திதி தர்ப்பணம் கொடுப்பது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் போகும் அப்படின்னு சொல்லப்படுது இந்த ஆடி அமாவாசையில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கொண்டு நாம் செய்வது இன்னும் சிறப்புக்குரியது ஆடி அமாவாசை என்று நாம் வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது அமாவாசை என்று காலையில் வீட்டை சுத்தம் செய்யவோ சமையலறையை சுத்தம் செய்யவோ நம்ம கூடாது காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது காலை ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள் எழுந்து வீட்டிலுள்ள உள்ள அனைவரும் விட வேண்டும் நீர்நிலைகள்ல சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது பூஜை அறையில் விளக்கேற்றுவதுடன் தனியாக முன்னோர் படத்திற்கு ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும் முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவு வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும் மற்றவர்களுக்கு கொடுக்க கூடாது வெளி ஆட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்க கூடாது அப்படி உணவளிப்பதாக இருந்தால் பகல் பன்னிரண்டு மணிக்கு பிறகுதான் உணவளிக்க வேண்டும் முன்னோர்களுக்கு படையல் போடும்போதோ ஒற்றை இலையாக போடக்கூடாது இரண்டு இலைகள் போட்டுதான் படையல் இட வேண்டும் பித்திரிகள் போட்டாக்களை நம்ம அங்கென்று இங்கொன்றும் வைக்க கூடாது ஒரே இடத்தில் வைத்து படையல் போட வேண்டும் காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பிறகர்களுக்கு படையில இட வேணும் அதற்கு முன்பாக படையில் இடக்கூடாது அமாவாசை என்று கட்டாயம் நம்ம நகங்களை வெட்டக்கூடாது பெண்கள் தலையை விரித்து போடும்படி இருக்கக்கூடாது நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது பெண்கள் குளித்து விட்டுதான் சமையல் செய்ய வேணும் குளிக்காமல் செய்ய சமையலறைக்கு செல்லக்கூடாது ஆடி அமாவாசை படையல் என்பது முன்னோர்களுக்கு ஆசையை பெறுவதற்கு செய்யக்கூடியதாக என்பதால் நைட்டி போன்ற உடைகளை அணிந்து சமைக்கக்கூடாது புடவை போன்ற பாரம்பரிய உணவுகளை அணிந்து சமைப்பதும் விலக்கேற்றுவதும் நல்லது அப்படின்னு இந்த ஆடி அமாவாசை என்று ஐந்து பேருக்கு ஐந்து விதமான பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும் ஒரு கிலோ அரிசி ஒருவருக்கு ஒரு கிலோ பாசி பருப்பு ஒருவருக்கு ஒரு கிலோ வெல்லம் ஒருவருக்கு அரை கிலோ நெய் ஒருவருக்கு முந்திரி திராட்சை ஏலக்காய் ஒருவருக்கு என ஐந்து பேருக்கு அன்றைய தினம் தானம் கொடுக்க வேண்டும் இந்த ஐந்து தானங்கள் யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாம் வருடம் முழுவதும் வரும் அமாவாசைகளில் பித்தர்களுக்கு தர்மணம் கொடுக்க தவறினால் அமாவாசை தர்மணம் கொடுக்கும்போது ஏதாவது குறை ஏற்பட்டிருந்தாலும் அதனால் ஏற்படும் பிருத்திருதோஷமானது இந்த ஆடி அமாவாசை நாட்களில் இந்த ஐந்து தானங்களை கொடுப்பதால் நமக்கு முன்னோர்களின் அருள் கட்டாயம் கிடைக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது ஆடி அமாவாசை மிக அற்புதமான அமாவாசை இந்த அமாவாசை நாட்களில் முறையாக விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுவதால நம்முடைய வீட்டுல என்னைக்கும் வறுமை இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது இந்த அதிசக்தி வாய்ந்த நாட்களில் இது போல் விரதத்தை கடைபிடிப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அது மட்டும் இல்லாமல் அமாவாசை என்பது சாதாரணமானதொரு நாள் இல்லை சந்திரன் இந்த நாட்களில் இருந்து வருகின்றார் இதனால தான் அவருக்கு அமாவாசைக்கு அடுத்த நாள்ல இருந்து பௌர்ணமி வரைக்குமான நாட்கள் வளர்ப்பிறை நாட்களாக என்று சொல்லப்படுது ஆடி தான் முன்னோர்கள் பிரித்து ரோகத்துல இருந்து பூமிக்கு வராங்க என்று விவரிக்கப்படுகிறது சாஸ்திரம் பூலோகத்துல வந்து நாம் என்ன செய்ய போகிறோம் அவர்களை நினைக்கிறோமா வணங்குகிறோமா பிரித்திருக்கடன் என்று சொல்லப்படும் தர்ப்பணம் செய்யப்படுகிறதா காகத்திற்கு உணவு வைக்கிறோமோ என்பதெல்லாம் பார்ப்பாங்க என்றும் பார்த்து பார்த்து மகிழக்கூடியதும் என்றும் மகிழ்ந்து ஆசிர்வாதம் பெறக்கூடிய ஒன்றும் என்று சொல்லப்படுது மகத்துவமிக்க ஆடி அமாவாசைகள முன்னோர்களை நினைப்போம் தர்ப்பணம் செய்வோம் முன்னோர்களின் பெயர்களை சொல்லி எள்ளும் தண்ணீரும் நாம விட்டு செல்வது ரொம்பவே நல்லது நம் வாழ்க்கையின் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நமக்கு ஏற்பட்டுகின்ற கவலைகளையும் துன்பங்களையும் முன்னோர்கள் உணர்ந்து நம்மை ஆசிர்வதிப்பாங்க நம் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமையும் இந்த அமாவாசை நாட்கள்ல இது போல செய்து வருவது நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு தமிழ் மாதங்கள்ல நான்காவது மாதம் ஆடி மாதம் இந்த ஆடி மாதம் புனிதமான மாதமாக கருதப்படுது இதற்கு காரணம் இந்த மாதத்தில் நம்ம இறை வழிபாடு ஆன்மீக விழாக்கள் நிறைந்திருக்கக்கூடியதாக சொல்லப்படுது இதில் முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக சொல்லப்படுது ஆடி அமாவாசையில நம்ம இது போல செய்து வருவது நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு ஆடியில் வரக்கூடிய அமாவாசை தினம் மகத்துவம் நிறைந்த ஒன்றாக சொல்லப்படுது இந்த நாட்கள்ல நம்ம முன்னோர்களை நினைத்து திதி தர்ப்பணம் கொடுப்பது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம் ஆடி அமாவாசை நாட்கள்ல திதி தர்ப்பணம் காகத்திற்கு உணவு வைப்பது இது போல செய்து வருவதால நிச்சயம் நம்முடைய வீட்டில் வறுமை அமாவாசையில முன்னோர்கள வழிபட உகுந்த நாளாகும் நமது முன்னோர்கள் அல்லது பித்துகளுக்கு மரியாதை செலுத்துவதற்கும் நன்றி செலுத்துவதற்கும் இது ஒரு நல்ல நாள் என்று நம்பப்படுது இந்த நாட்கள்ல மக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு சிறப்பு சடங்குகள் மற்றும் உணவு தண்ணீர் மற்றும் பிரார்த்தனைகளை செய்கின்றாங்க மேலும் பலர் தங்களது முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை வேண்டி கோவிலுக்கு சென்று சிறப்பு பூஜைகள் செய்து வராங்க ஆடி அமாவாசை முன்னோர்களிடம் மன்னிப்பு கூறவும் இதன் மூலம் எதிர்காலம் வெற்றி மற்றும் செழிப்புக்காக அவர்களின் ஆசிர்வாதங்களை பெறவும் வழிபடுகிறது அப்படின்னு சொல்லப்படுது ஆடி அமாவாசை நாட்கள்ல நாம் அன்னதானம் செய்வதும் மிகவும் முக்கியமான ஒன்று இந்த நாட்கள உங்களால் முடிந்த பொருட்களை தானமாக கொடுப்பதும் முடிந்த அளவு அன்னதானம் செய்வதும் உங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த அமாவாசை தினத்தில் காகத்திற்கு சாதம் வைப்பதும் நம்முடைய வீட்டில் மகிழ்ச்சி என்றைக்கும் நிறைந்திருக்கும் அப்படினே சொல்லலாம் ஏன்ன நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இதுபோல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே